மக்களே வணக்கம். நம்ம கையில் இருக்கிறது என்னென்னா ரெண்டு கிளாஸு, ரெண்டு தண்ணி, கவரில் ஒரு சாதனம் இருக்குது, நான் காட்டுறேன் வாங்க. ஃபஸ்ட்டு ரெண்டு கிளாஸ் இருந்துச்சோம், ரெண்டு கிளாஸு, ரெண்டு தண்ணி. நீ ஒத்தலையான இருக்க, எதுக்கு ரெண்டு கிளாஸ்ன்னு சொல்லி கேட்காங்க. நம்மளோட இன்னொரு ஆள் இருக்கு கேட்டதா. கடைக்காரங்க வந்து ரப்பர் பேண்டு போட்டு தரது நமக்கு அவுக்கையும் வராது. 150 கூட்டு போடுவாங்க. சூடு. மக்களே மக்களே, பல போராட்டத்துக்கு பின்னு கவரோட ரப்பர் பேண்டை ஒரு வழியாக அவுத்துட்டோம். என்னன்னு தெரியுதா? சூப்பு. ஃபஸ்ட்டு நான் வந்து ரெண்டு கிளாஸு, ரெண்டு கப், ரெண்டு பாட்டில் சின்ன தண்ணி வாங்கினேன். கடையில் கிளாஸ்ன்னு வாயை திறந்தோடனே எங்கள் கடையில் வரந்தவங்க எங்களை ஒரு மாதிரி பார்த்தோம், ஏதோ நாங்கள் குடிச்ச போகிறோம் அந்த மாதிரி. இந்த வீடியோ நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்கும்போது கூட அப்படி தான் நினச்சி கிளாஸ் வாங்குறவெல்லாம் குடிச்ச போகிறா இருந்தப்போ கிளாஸே விற்பனை ஆகாது. நாங்கள் ஆக்சுவலி சூப்பு குடிச்சதா கப்பு வாங்கிட்டு வந்தோம். அதான் என்னன்னா, கண்ணால் பார்ப்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதே மெய். அந்த மாதிரி தான் எந்த ஒரு விஷயத்தையுமே பார்த்தோன்னே அவன் குடிச்சதான் கப்பு வாங்கினா அவன் அங்கே போகிறான் இங்கே போகிறான் நினச்சாங்க. எதை விசாரித்து அந்த ஆளை பார்த்து பேசுங்க, சரியா? பாய்.